மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
எனக்கு தன்னலம் கிடையாது, எல்லாமே உங்கள் நலன்தான், தமிழ்நாட்டின் நலன்தான், தமிழக மக்களின் நலன்தான்.
டிசம்பர் 5 அம்மாவோட நினைவு நாள். எங்களுக்கெல்லாம் மகளிருக்கு வந்து அங்கே வேண்டிய உதவி செஞ்சுருக்காங்க, வண்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க, குடும்பத்துக்கு தேவையான சலுகையெல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து அவங்க இல்லாததுக்கு நாங்கள் பேர் இழப்பு சந்திக்கிறோம். எங்களால் ரொம்ப குடும்பத்தில் ஒருத்தியாக தான் நாங்கள் அவங்கள நினச்சோம். இன்றைக்கி அவங்க இல்லாத போது ரொம்ப ஃபீல் பண்ணுறோம், கஷ்டமாக இருக்குது. அம்மா தான் எல்லாத்துக்குமே, லேடிஸுக்கு மெயின் அம்மா தான், அம்மா தான், அம்மா தான்.
அம்மாவை நினச்சி நினச்சி நாங்கள் வந்து ரொம்ப வருந்துகிறோம். ரொம்ப மனசு இதாக இருக்குது. 8 வருஷ காலத்தில் வந்து அம்மா செஞ்ச உதவிகளை வந்து எந்த ஆட்சியில் எதுவுமே செய்யவே இல்லை. ஆடு, கோழி, லேப்டாப்பு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு வசதி நல்லா எல்லா செயலும் செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ வந்து அந்த இது இல்லை. ரொம்ப மனசு ரொம்ப வருந்துகிறோம் அம்மாவை நினச்சி 8 வருஷ காலத்தில்.
அம்மா இருக்க வரைக்கும் நல்லா இருந்துச்சு ஆட்சி. அவங்க வந்து நல்லது செஞ்சாங்க எல்லாருக்கும். பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, ஆடு மாடு கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, எல்லாம் நல்லதும் பண்ணாங்க. அவங்க இருந்த வரைக்கும் நல்லா இருந்துச்சு. என்னென்ன பயனடைஞ்சிங்கன்னா, நாங்கள் பிள்ளைங்களெல்லாம் படிக்க வச்சோங்க, அதுக்கெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணாங்க. லேப்டாப் கொடுத்தாங்க, ஆடு மாடு கொடுத்தாங்க, எல்லாம் நல்லது பண்ணாங்க. ஆமாம், நிறைய இப்போ தாலி தங்கம்லாம் நிறுத்திட்டாங்கல்ல, அதனால் கொஞ்சம் எல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்லது பண்ணாங்க, சத்துணவா அது அது கொடுத்தாங்க, செஞ்சாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் கொஞ்சம் இதாகினுக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
தமிழகத்தின் விடிவெள்ளி அந்த அம்மா புரட்சித் தலைவி எங்கள் இதயங்களில் நீங்காத நினைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நாங்கள் தொண்டர்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு அம்மா இருக்கிற வரைக்கும் ஏகப்பட்ட நலத்திட்டங்கள், உதவிகள் ஏழை எளியோருக்கு அத்தனையும் எங்கள் அம்மா செஞ்சாங்க. அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு அது வந்து பயன்பெறும் வகையில் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. இந்த எண்ணற்ற நலத்திட்ட உதவிகள் ஏகப்பட்டது அம்மா செஞ்சுருக்கிறாங்க. அது மக்கள் இதயத்தில் வந்து நீங்காத இடம்பெறும் என்று இந்த இதில் வந்து சமயத்தில் பதிவு பண்ணிக்கிறேன்.
அம்மா கிரைண்டரு, மிஸ்ஸு எல்லாம் கொடுத்தாங்க. லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க பசங்களுக்கு படிக்கிறதுக்காக. அவங்க இருக்கிற வரைக்கும் நல்லா செஞ்சாங்க. கஷ்டமாக இருக்குது. அவங்க இருந்தால் கொஞ்சம் இன்னும் நல்லா சலுகை செய்வாங்க. அவங்க கடவுள் இல்லை, கொடுத்து வைக்கல எங்களுக்கு, அவ்வளோதான்.
அம்மா கொண்டு வந்த திட்டங்கள்லேயே எல்லா திட்டங்களும் அருமையான ஒரு நல்ல திட்டம், வரவேற்கக்கூடிய திட்டம். எல்லா திட்டத்திலையும் மக்களும் சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரையும், பணக்காரனிலிருந்து ஏழைகள் வரையிலும் எல்லாருமே இந்த அம்மா கொண்டு வந்த அந்த திட்டங்களில் வந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் அம்மா இருந்திருந்தால் இன்றைக்கி இந்த தமிழ்நாட்டை வந்து இன்னும் அதிகமான நல்ல சிறப்பான ஒரு நல்ல மாநிலமாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இன்னும் நிறைய திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு நல்லா வந்து சேர்ந்துருக்கும்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
எனக்கு தன்னலம் கிடையாது, எல்லாமே உங்கள் நலன்தான், தமிழ்நாட்டின் நலன்தான், தமிழக மக்களின் நலன்தான்.